இந்த பாட்காஸ்ட்டில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ இந்த பாட்காஸ்ட் எதை பற்றி அப்படின்னா, நைன்டிஸ் கிட்ஸோடைய அந்த டிவி பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி தான் இந்த பாட்காஸ்ட்டில் பேச போகிறோம். ஏன்னா நானே ஒரு நைன்டிஸ் கிட்ஸ். ஸோ இந்த நைன்டி கிட்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கே நல்ல ஞாபகம் இருக்கும் இந்த டிவி பார்க்குறது ஒரு அனுபவம். ஏன்னா நிறைய பேர் வீட்டில் டிவி இருக்காது. ஸோ பக்கத்து வீட்டில் பார்க்குறது, அடுத்ததில் போய் பார்க்குறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். தெரிஞ்சவங்க வீட்டில் பார்க்குறது, ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் பார்க்குறதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றி நானும் என்னுடைய நண்பனும் இந்த பாட்காஸ்ட் பேசலாம்னு இருக்கோம். வணக்கம் இசக்கிராஜ்.
அன்பிற்குரிய நண்பர்களுக்கு வணக்கம். ஆ, வணக்கம் நண்பா. ந- எப்படி இருக்கீங்க?
திடீர்னு ஏதோ நல்லா இருக்கு, ஏதோ நியூஸ் சேனலா ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னு நான் நினைச்சேன்.
நல்லா இருக்கீங்களா? இல்ல அப்படி இல்ல. சரி, நம்மளுடைய நண்பர்களுக்கு ஒரு வணக்கத்தை தெளிவா சொல்லிட்டு ஆரம்பிப்போமே அப்படிங்கிற ஒரு சின்ன
ஆ ஓகே. ஆ ஸோ நம்மலாம் நைன்டிஸ் கிட்ஸு. இந்த நைன்டிஸ் கிட்ஸை டிவி பார்க்குறதே ஒரு சிறந்த அனுபவமாக இருக்கும், ஒரு மாறுபட்ட அனுபவமாக இருக்கும். ஸோ உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க பாப்போம்.
கண்டிப்பா. ஏன்னா கண்டிப்பா கண்டிப்பா ஏன்னா நம்ம அந்த காலத்துல பாத்தீங்கன்னா எல்லார் வீடுகள்லயும் வந்து டிவி இருக்காது. டிவி வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து நான் ஒரு பெரிய கொஞ்சம் வசதி படைத்தவர்களும் பணக்காரங்க அந்த மா வீட்டுல தான் டிவி இருக்கும்.
ம் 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 ம்
மிடில் கிளாஸா இருக்கக்கூடியவங்க வீடுகளில் பாத்தீங்கன்னா டிவிலாம் ஒரு அரிதான பொருள், அதிசயமான பொருளா இருக்கும்.
ம் ஆமா.
ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா பொ- பொதுவா ஒரு பத்து வீடுல பத்து வீடு அஹ், பதினஞ்சு வீடுகளில் தான் டிவியே இருக்கும்.
ம் ம்
அப்படிங்கும்போது அந்த நேரம்லாம் பாத்தீங்கன்னா எங்க நாங்கெல்லாம் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாங்கெல்லாம் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேரா ஒரு கேங்கா இருப்போம்.
ம் ம் ம்
எனக்கு வந்து வயசு வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல ஒரு அஞ்சு ஆறு வயசு இந்த மா- ஒரு ஏ- ஒரு ஏ- ஏழு எட்டு வயசுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எட்டு வயது இருக்கும்.
ம் ம் ம்
ஏ- எட்டா எட்டு வயது இருக்கும்போது நம்ம வந்து பசங்க கூடலாம் சேர்ந்துட்டு அந்த டிவி பார்க்கறதுக்குன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு வீடுகளை நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி வச்சிருப்போம்.
ம் ம் ம்
அந்த மா அவங்க வீடுகளுக்கெல்லாம் போயிட்டு டிவி பார்க்கறது அந்தந்த டயத்துல அவங்கவுங்க வீட்டில் டிவி போடுவாங்க அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது அவன் கரெக்டாக ஒவ்வொருத்தன் அதில் சொல்லுவான், ஏய் இந்த வீட்டில் இத்தனை மணிக்கு டிவி போடுவாங்கடா, ஏய் அந்த அந்த இதில் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அதை பயங்கரமா அதை ஒரு சிபிஐ மாதிரி ஐடியா பண்ணி கண்டுபிடிச்சி வச்சிருப்பாங்க.
ம் ம் <laughs> எஸ். ஆமா. ஆ <laughs> ஆமா.
ஆமா, அப்படி இருக்கும்போது ஒரு நாள் இப்படி நாங்கள் ஒவ்வொரு வீடா போய் பார்ப்போம். அப்படி வே- சில வீடுகளில் வந்து காலையில சாப்பிட்டுட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே கிளம்பி டிவி பார்க்கறதுக்குன்னு சண்டே ஞாயிற்றுக்கிழமை லீவு இருக்க அன்னைக்கு போனோம் அப்படின்னா மத்தியான சாப்பாடை கூட மறந்து ஒவ்வொரு வீ- ஒரு வீட்டில் போவோம்.
ம் ம் ம்
அவங்க மினிமம் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் டிவி ஓடிக்கிட்டு இருக்கும், ரெண்டு மணி நேரம் ஓடும்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க சரி லஞ்ச் டைமாக இருக்கனால சாப்பிடணும்னு நினைப்பாங்க. அதனால டிவியை வந்து அவங்க ஆஃப் பண்ணிட்டு, சரி தம்பி பசங்களாம் எல்லாரும் எழுந்துச்சு போங்கப்பா, நாங்கள் வந்து எல்லாரும் சாப்பிட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஆமா. ஆ சாப்பிட போறோம்.
சரி ரைட்டுன்னு நாங்கள் வந்து அந்த நாங்கள் ஒரு நாலஞ்சு பேர் பசங்க போயிருப்போம்.
ம் ம் ம்
ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அங்கே ஒரு பத்து பேர் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
<laughs> ஆமா.
பையங்க எல்லாமே சின்ன பொட்டு பொடிசா இருக்கும்.
<laughs> ஆமா.
ஆமாம், சின்ன வ- பொம்பளை பிள்ளைங்களும் இருக்கும், பசங்களும் இருப்பாங்க. எல்லாருமே வயசு அதிகபட்சம் வந்து ஒரு பன்னிரெண்டு வயதுக்குள்ளே தான் இருப்பாங்க எல்லாருமே.
ம் ம் ம்
பன்னெண்டு பதினஞ்சு வயசுக்குள்ள உள்ள நபர்களாக தான் இருப்பாங்க.
ம் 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 ம்
ஆமாம், அவரு ப பத்து மணிக்கு போறோம்னா பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரு வீட்டில் பார்த்துட்டு அடுத்துல பன்னிரெண்டு மணிக்கு மேலே அடுத்தால ஒரு வீட்டுக்கு போக வேண்டியது.
<laughs>
அங்கேருந்து ஒரு ரெண்டு மணி வரைக்கும் ஒரு வீட்டில் பார்க்க வேண்டியது. ரெண்டு மணி முடிச்ச பிறகு அதுக்கு அடுத்தால இன்னும் அவங்க அவங்க அதே மாதிரி டிவி ஆஃப் பண்ண பிறகு அடுத்தால போக வேண்டியது இன்னொரு வீட்டுக்கு.
ஆ இன்னொரு வீடு.
ஆமா.
ஆ இப்படி வீட்டுக்கு போகணும் சாப்பிடணுங்கிறத மறந்து கூட நாங்கள் எத்தனையோ நாள் வந்து இந்த மாதிரி டிவி பார்க்குறதுல அப்படி அலைஞ்சிருக்கோம்.
எஸ்.
உண்மையில அதை நினைக்கும் போது எனக்கே இப்போ ஆச்சரியமா இருக்கு, இப்ப இப்படிலாம் நம்ம ஒரு காலத்தில் இருந்திருக்கோமே அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
<laughs> நைன்டீஸ் ஆ.
சில வீடு அதில் அங்கே அந்த நேரங்களில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த டிவி பார்க்கறதுக்கு போகிறதுல நடக்கக்கூடிய சில சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சிரிப்பாகவும் இருக்கும், ரொம்ப க ரொம்ப வேடிக்கையான விஷயங்கள் நிறைய நடக்கும்.
ம். ம். <laughs> ஆமா. எஸ். ஆமா. ம். <laughs>
நீங்கள் வந்து அந்த மாதிரி டிவி பார்க்கறதுக்கு அந்த மாதிரி வெளியே போன அனுபவங்கள்லாம் உண்டா உங்களுக்கு?
நெறைய உண்டு. <laughs> நெறைய உண்டு.
ம்.
கா ஸ்கூல் டைம்ல அந்த நம்ம அஞ்சாம் கிளாஸ், ஆறாம் கிளாஸ் படிக்கிறம்போதும் சரி, ஈவன் நான் வந்து டுவெல்த் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போதும் ச எங்க வீட்ல என்னன்னா மாறுபட்ட டைம் அந்த மாரி தான். சில நாளு டிவி கேபிள் வச்சிருப்பாங்க. சில நாளு எங்க அப்பா எடுத்துருவாங்க. இந்த மாரிலாம் இருந்திருக்கு. சின்ன வயசுல இதே மாரி தான். சே சேனல் அந்த டிவி பார்க்கறதுக்காண்டி வீடு வீடா அலைஞ்ச ஞாபகங்கள். அதுவும் முக்கியமா சக்திமான் தொடர். <laughs> நம்மளுக்கு வந்து பொதுவா பார்த்தீங்கன்னா, நைன்டீஸ் கிட்ஸுக்கு வந்து ஒரு வித்தியாசமான, ஒரு ஆச்சரியமான பொருள்னு பார்த்தீங்கன்னா, டிவி மட்டும் தான். இப்போ இப்போ உள்ளவங்களுக்கு தான் அது மொபைலு இல்லன்னா ஃபைவ் ஜி அந்த மாரி வித்தியாச வித்தியாசமா வருது.
கண்டிப்பா.
நம்மளுக்கு வந்து அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா, டிவி மட்டும் தான்.
ஆ.
ஒரு வீட்ல டிவி இருந்தாங்கன்னா, அந்த வீடு பணக்கார வீடு அவ்வளோதான்.
ஆமா, பொழுதுபோ இல்ல அந்த நே- காலங்கள்ல வந்து பொழுதுபோக்குங்கிற விஷயம் அந்த டிவி தானே.
<laughs> ஆமா, ஆமா.
டிவி, ரேடியோ, ரேடியோவுக்கு அடுத்தாக்குல அவங்க பார்த்து அதிசயப்பட்ட ஒரு பொருள்ங்கிறது டிவி தானே.
டிவி தான். ஆமா.
ஆமா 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 ஆமா.
அது அது வந்து ரொம்ப ரேரா தான் இருக்கும். ஒரு தெருவுலயே ஒருத்தர் தான் இருக்கும். அந்த டி அதாவது அத ஒரு அடையாளமா கூட சொல்லுவாங்க. டிவி இருக்கிற வீடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்பன்னா என்ன அர்த்தம்? மத்த எந்த வீட்லயும் டிவி இல்லன்னு அர்த்தம். <laughs> இல்ல ஆலாக்குறிச்சில இருக்கும்போது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு.
<laughs>
அந்த வீடு ஒரு முக்கு வீடு. அந்த வீட்லாம் போய் நாங்க சக்திமான் தொடர் பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை மோ ஞாயிற்றுக்கிழமை போடுவாங்கன்னு நினைக்கிறேன் நானு சக்திமானு. போய் உட்காந்துருவோம். நீ சொன்ன மாரி தான். நம்ம ஒரு ஒரு நாலு, அஞ்சு பேர் போறோம்னா, நம்மளுக்கு முன்னாடி ஒரு பத்து, பதினஞ்சு பேர் உட்காந்துருப்போம். <laughs> ஸோ
ஆமா, இல்ல சக்திமான் தொடர் வந்து அந்த நேரம் ரொம்ப ஃபேமஸா இருந்துச்சு.
சரியான ஃபேமஸு. ம்.
ஆமா, சக்திமான் தொடர் வந்து பார்த்து அதுக்கு ரொம்ப வந்து அதுக்கு அடிக்டாலாம் இருந்தோம் நாங்க. அது வந்து வ- அதை வந்து அப்படியே ரொம்ப ஆர்வமா பாக்குறது.
<laughs> ம்.
அவன் வந்து கா அது வந்து உண்மை அப்படிங்கிற மாதிரி அப்படி கையை தூக்கிட்டு சுத்தினா நம்ம உண்மையில் நாமளும் சுத்தலாமோ அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும் அந்த நேரத்துல.
அ நம்ம ஏதாவது நம்மளுக்கு ஏதாவது கெ கெட்டது நடந்தா அத காப்பாத்த சக்திமான் வருவார்லாம் நம்பிட்டு இருந்தோம் நம்ம.
<laughs> கண்டிப்பா கண்டிப்பா.
<laughs> சக்திமான் வந்துருவாரு நம்மள காப்பாத்துறதுக்கு அப்படிலாம் நினைச்சு நெறைய சி சிறுவர்கள் அந்த டைம்ல கூட ரொம்ப இதா ஆனாங்க. நெறைய நியூஸ்லாம் வரும். <chuckles> ஸோ அது ஒரு நல்ல இதா இருந்துச்சு. ம். அதுக்கப்புறம் சொல்லுங்க.
அதுக்கு பிறகு அது அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டைங்கள்ல வந்து படம் பார்க்க அந்த டிவி பார்க்க போகும்போது இந்த பசங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல போய் ஒரு வீடுல போய் உட்காந்துருக்கும் போது கொஞ்ச நேரம் சமணம் போட்டு உட்காரி உட்காந்துருப்பாங்க.
ஆ. ம். <laughs>
அது பிறகு கொஞ்சம் அப்படியே நேரம் ஆக கொஞ்சம் குறுக்கு வலிக்க மாதிரி தெரியும். அந்த நேரம் கொஞ்சம் லேசா ரெண்டு காலையும் லேசா ஒரு காலம் நீட்டுவாங்க முதல்ல, அதுக்கப்புறம் ரெண்டு காலையும் நீட்டிடுவாங்க. அப்புறம் நல்லா சௌகரியமா உட்காந்துருப்பான்.
ஆமா.
சில பேர் பார்த்தா அந்த பாற்கடல்ல பரந்தாமன் பள்ளி கொண்ட மாதிரி ஒரு கையை தலைக்கு கொடுத்து காலெல்லாம் நல்லா நீட்டி படுத்து உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க டிவியை.
ம். <laughs> <laughs>
அந்த மாதிரி அண்ணா வீட்டு ஓனர் இன்னும் வேணும் பாய் வேணுமாடா, தலைவாணி எதுவும் வேணுமா அப்படின்னு கேட்டுவாங்க கேட்பாங்க.
இல்ல சில பேர் தூங்கியிருக்காங்க அந்த ரூம்ல. அப்படி டிவி பார்த்துட்டே தூங்கியிருப்பாங்க. அப்புறம் மத்த எல்லாம் எந்திரிச்சு போயிருவான் விசாடி எல்லாரும்.
ஆமா, அப்புறம் அப்புறம் தட்டி எழுப்பியே முடிஞ்சதுடா போங்கடா வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம்.
<laughs> வீட்டுக்கு பக்கம் போடா அப்படிம்பாங்க.
ஆமா, அந்த மாதிரியான காமெடிஸ்லாம் நிறைய இருக்கும். சில வீடுகள்ல வந்து இவனுங்க போகவே மாட்டேங்கானா கடைசி வரைக்கும் அப்படின்ட்டு டிவி ரிமோட்லாம் அப்போ உண்டு.
<laughs>
ரிமோட் வந்து உண்டுங்கிறதுலாம் நமக்கு அப்போ தெரியாது.
தெரியாது. ஆமா.
அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா சில பேர் ரிமோட்ல ஆஃப் பண்ணிட்டு கரண்ட் போயிருச்சு அப்படிம்பாங்க.
<laughs>
அப்படியா கரண்ட் போயிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே விவரம் இல்லாம
வெளில வந்து பார்த்தா கரண்ட் இருக்கும். <laughs> அதெல்லாம் நடந்திருக்கு நடந்திருக்கு.
அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் அனுபவப்பட்டிருக்கோம்.
ஆமா.
ஆமா, அந்த மாதிரி அனுபவப்பட்டிருக்கோம்.
ம். <laughs>
ஒவ்வொருத்தர் வீட்லயும் டிவி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரியான அனுபவம் இருக்கும். ஒவ்வொரு வீட்டில் அவங்க ஒவ்வொரு மாடல்ல இருக்கும் டிவி.
ஆமா. ஆ.
ஒவ்வொரு கலர் டிவியில் கலர் டிவிலாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும் அந்த நேரம்.
அழகா இருக்கும். எஸ். ஆமா.
ஆ பிளாக் அண்ட் ஒயிட் டிவி பார்த்துட்டு சில வீட்டில் பிளாக் அண்ட் ஒயிட் இருக்கும், சில வீட்டில் கலர் டிவி இருக்கும். கலர் டிவிலாம் பார்க்கறதுக்கு அந்த அந்த நேரத்து கலர் டிவி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்க் கலராக நல்ல வண்ணமயமா இருக்கும் தெரியுமா படங்கள்.
கரெக்ட்டு. அத தான் இப்ப சொல்ல வந்தேன். இது கரெக்ட்டா நீ சொல்ல வந்த இப்ப சொல்ல வந்தத நான் சொல்ல வந்தேன்.
ஆ ஆ ஆமாம்
அப்போ அந்த கலரே பார்த்தோன்னா ஒரு வித்தியாசமா நல்லா டார்க்கா ஏதோ கிரீன பார்த்தாலே ரொம்ப சூப்பரா இருக்கும் கிரீன்லாம்.
ஆமாம் ஆமாம்.
ஒருவேள நம்ம கண்ணு இப்ப பழகிட்டுன்னு நெனைக்கிறேன். எல்லா செல்போனையும் பார்த்து, பார்த்து டிவிய பார்த்து, பார்த்து அந்த டைம்ல ஏன்னா
இல்லை, இப்போ வந்து ஹெச்டி அப்படிங்கிற மாதிரி வந்தாலும் அந்த நேரம் ஹெச்டி கிடையாது.
ம்.
ஆனாலும் அந்த ஒரு கலர் தொழில்நுட்பம் அது ஒரு நல்லா தான் இருந்துச்சு.
ஆமா, ஆமா.
ஆமாம், அது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. இப்போ வந்து அதை விட கிளாரிட்டியான படங்கள் வந்து நம்ம டிவியில் பார்க்குறோம், எல்இடி டிவிலலாம் பார்க்குறோம், எல்சிடிலலாம்.
ம். ம், ம். ஸோ என்னுடைய வாழ்க்கையில அந்த டிவி அப்படிங்கிறது ரெண்டு விஷயத்த நான் சொல்லணும். என்ன அப்படின்னா, அந்த மாரி டிவி பார்க்கும்போது அங்க சில அவமானங்கள்லாம் நடக்கும் எப்படி பார்த்தாலும். ஏன்னா அந்த இப்ப என் ஃப்ரெண்டு சொன்னான் நம்ம சொல்ற மாரி தான். நம்ம அங்க போவோம்.
ஆ
அந்த வீட்ல உள்ளவங்க வந்து எப்பன்டா இவன் போவான்னு நெனப்பாங்க. <laughs> டிவி அணச்சு போட்டுருவாங்க.
ம் ம்.
என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் வீட்ல உட்காந்து பார்க்கும்போதெல்லாம் அவங்க அக்காலாம் சொ சொல்லியிருக்காங்க. இன்டைரக்ட்டா திட்டுவாங்க. திட் சில டைம்ல டைரக்ட்டாவே திட்டுவாங்க. <laughs> பட்டு அந்த அந்த டைம்ல வந்து இந்த அவமானப்படுறதோ, இல்லன்னா யாரோ நம்ம மேல கோவப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எரிச்சலோ, கோவமோ எதுவுமே வராது. ஏன்னா நம்மளுக்கு வந்து மைண்ட் ஃபுல்லா என்ன இருக்கும்னா, டிவி பார்க்கறது தான் இருக்கும். சரி இந்த படத்த விட்டுறக்கூடாதே, இந்த இந்த நாடகத்த விட்டுறக்கூடாதே அப்படி. அந்த டைம்லாம் பார்த்தா இந்த மர்ம தேசம், விடாத கருப்பு, சூப்பர் சூப்பர் தடயம் அப்படின்லாம் ஒரு நாடகம் போட்டாங்க. செம சூப்பரா இருக்கும் அந்த இதெல்லாம். <chuckles> ஸோ ஒரு எபிசோட மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஃபீலிங்கா இருக்கும். அதனாலேயே இந்த அவமானம்லாம் தாண்டி அப்போ ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். வாழ்க்கையில ஜெயிக்கணும்டா அப்படிங்கிற மாரி வெறித்தனமா பண்ணிட்டு இருந்தோம். அந்த ஒரு இன்சிடென்ட் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எங்க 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 அப்பா பெத்த அம்மா, அப்பா அவங்க வீட்ல வந்து டிவி உண்டு. எங்க வீட்ல டிவி உண்டு. அதான் நம்மள சொன்னோம்ல சில டைம்ல டிவி இருக்கும், சில டைம்ல டிவி இருக்காது. அந்த மாரி இருக்கும். அப்போ அந்த லீவு நாள்ல அந்த காலாண்டு லீவு, அரையாண்டு லீவுலாம் எங்க ஆச்சி வீட்டுக்கு தான் போவேன். அப்போ அங்க போ பஸ்ல போம்போதே ஒரு ஆசை இருக்கும். அப்பாடா டிவி இருக்கு. ஆனாலும் அங்க வந்து டிவி ரொம்ப நேரம்லாம் பார்க்க முடியாது. பட் ஒரு ஒரு ஆசை இருக்கும். டிவி இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா, எங்க ஆச்சி தாத்தா வீட்ல எங்க தாத்தா வந்து டிவி அந்த அளவுக்கு பார்க்க மாட்டாங்க. அவங்க வந்து அவங்களும் பார்க்க மாட்டாங்க. நம்ம பார்த்தாலும் டென்ஷன் ஆயிருவாங்க. <laughs> அ அதனால என்னன்னா, எங்க எங்க தாத்தா வெளியில போயிருக்கும்போது அந்த ஒரு பத்து நிமிஷம், கால் மணி நேரமோ அதெல்லாம் பார்ப்போம். அது திருப்பி அவங்க வரும்போது அந்த மாடிப்படியில ஏறி வரும்போதே டவ் அந்த சத்தம் கேட்ட உடனே என்ன பண்ணிருவோம் அப்படின்னா, டிவி அணைச்சுருவேன். <chuckles> ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு என்ன ஞாபகம் இருக்கு, அந்த டிவி சம்மந்தப்பட்ட இது வந்து ரொம்ப ஞாபகம் இருக்கு எனக்கு. நீங்க சொல்லுங்க இசைராஜ், உங்க வாழ்க்கையில அப்படி எதுவும் மறக்க முடியாத நினைவுகள் இருக்கா?
கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி நம்ம பகிர்ந்துக்கிடலாம் மேலும்.
ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டுக்கு
ம்.
டிவி பார்க்குறதுல வந்து நாம் நாங்கள் சில வீட்டுக்கு போவோம்.
ம். ம்.
அந்த ஒரு ஒரு சார் அவங்க அவங்க சார் வீட்டுக்கு நாங்கள் ஒரு தடவை போயிருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க.
ம், ம், ம்.
ஆமாம், நான் அந்த சாயந்தர நேரங்களில் வந்து படம் போடுவோம் பார்த்தீங்களா, டிவிகளில், இந்த சன் டிவியில் எல்லாம் படம் போடுவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ம், ம்.
ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம போவோம், அன்றைக்கி தான் படம் போடுவாங்க. அப்போ அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த சன் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு டு ஏழரை மணின்னு நினைக்கிறேன், அரை மணி நேரம் தான் ஓடும்னு நினைக்கிறேன் அந்த நியூஸு.
ம். அரை மணி நேரம் ஓடும். ஆமா, ஆமா. ஆ.
ஆமாம், அரை மணி நேரமா ஒரு மணி நேரமா சரியா ஞாபகம் இல்லை, சரி அரை மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம், ம்.
அந்த அரை மணி நேரத்துக்கும் அந்த அவங்க வந்து வேறு எந்த சேனலும் வைக்க மாட்டாங்க.
<laughs> வைக்க மாட்டாங்க.
அந்த நியூஸை வந்து அவங்க கேட்பாங்க. ஏன்னா அவங்க பெரியவங்க எல்லாம் கேட்பாங்கல்ல. ஆனால் நம்ம சின்ன பிள்ளைங்க தானே, சின்ன பிள்ளைங்க போது நமக்கு அந்த நியூஸ் வந்து நமக்கு போர் அடிக்க மாதிரி இருக்கும்.
ம், ம், ம். ஆமா. ஆ.
என்ன இதை போட்டு அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்களே, சார் வேறு சேனல் எதுவும் வைக்க மாட்டேங்காங்களே வைக்க மாட்டேங்காங்களே, அந்த அரை மணி நேரம் எப்பண்டா போகுதுன்னு சொல்லி ரொம்ப நேரம் நாங்கள் வந்து மணிக்கணக்காக நாங்கள் வந்து
ம். ம், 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 ம். <laughs> பாப்போம். எஸ். அதுவும் உண்மதான். அந்த மாரி விஷயங்கள்.
செய்தி எப்போ முடியும்னு சொல்லி நாங்கள் காத்திருந்தது கூட உண்டு.
ம், ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டாக வந்து அந்த செய்தி முடியுதுன்னா கடைசி அந்த நேரம் விளையாட்டு செய்திகள்னு போடுவாங்க. விளையாட்டு செய்திகள் போட்டாங்கன்னா நியூஸ் முடிய போகுதுங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும்.
<laughs> முடிய போகுதுன்னு. ஆமா. ஆ. <laughs>
ஆமாம், அந்த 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 விளையாட்டு செய்திகள்னு போட்டாங்கன்னா ஆஹா நியூஸ் முடிய போதா அப்படின்னு.
ம்.
அப்போ அந்த படம் வந்து நியூஸ் போடுறதுக்கு முன்னுக்கூட்டி
ம்.
சன் செய்திகளுக்கு பிறகு திரைப்படம் தொடரும் அப்படின்னு சொல்லி நியூஸை முதல்ல போட்டுட்டு அந்த நியூஸை போடுவாங்க.
ம்.
இந்த மாதிரி நியூஸ் முடிஞ்ச அடுத்த செகண்டே வந்து டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு படத்தை போட்டுட்ருவான், உடனே படத்தை போடுவான்.
ஆமா. படத்த போட்டுருவாங்க. ஆமா.
ஆமாம், அப்போ அந்த நியூஸ் பார்க்குறது நமக்கு அந்த நேரம், அது நான் எதுக்காக அந்த கதை சொல்ல வரேன்னா, அந்த நியூஸ் பார்க்குறது நமக்கு அந்த சின்ன வயசுல நமக்கு ஒரு மாதிரி தெரியும்.
ம்.
ஆனால் பெரியவங்க அதை பார்ப்பாங்க, அது கொஞ்சம் கடுப்பாக இருக்கும் அந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரி சொல்ல வரேன்.
கடுப்பா தான் இருக்கும். <laughs> ஆமா. ஆமா. அதே ம், ம்.
இந்த மாதிரி. அது பிறகு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ராமாயணம் தொடர், மகாபாரதம் இதெல்லாம் வந்து சன் டிவியில் போட்டிருக்காங்க. அது அந்த நேரங்களில் வந்து விடாமல் அதையும் பார்த்துருக்கோம் நாங்கள்.
ஆமா. ம், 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 ம்.
ஆமாம், நல்லாயிருக்கும் அந்த தொடர்கள்லாம் நல்லாயிருக்கும்.
ம், ம்.
அப்புறம் சீரியல்களுமே ஒன்று ரெண்டு சீரியல்கள்லாம் வந்து நாங்கள் தொடர்ந்து பார்த்த அனுபவமும் கூட உண்டு, பெரியவங்க கூட சேர்ந்து சீரியல்லாம் பார்ப்போம்.
ஆமா. ஆ.
ஆனால் அந்த நேரத்தில் சீரியல்கள் நல்லா கொஞ்சம் விறுவிறுப்பாகவும் நல்லா நல்ல க சீரியலாகவும் இருந்தது. ஆனால் இப்போதைய சீரியல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை இப்போ.
நல்லா இருக்கும். எஸ். <laughs>
அந்த மா அந்த காலத்து சீரியல்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை சொல்கிற மாதிரியும் கஷ்ட நஷ்டத்தை சொல்கிற மாதிரியும் ஒரு நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்கிற மாதிரிலாம் இருக்கும்.
ம், ம். ஆமா.
இப்போ சீரியல்களை பற்றி நம்ம பேசவே கூடாதுன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி இருக்குது.
இப்ப ரெண்டு பொண்டாட்டி, அ லவ்வு, கள்ள தொடர்பு இப்படிதான் போயிட்டு இருக்கு.
<laughs>
<laughs>
ஆமாம், இப்போ வந்து சீரியல்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு நல்ல கருத்துக்களை போதிக்கிற விதமாக இல்லை, நிறைய தப்பான ஒரு டைரக்ஷனில் தான் அவங்கள கொண்டு போய்கிட்டு இருக்கு.
ம். ம். <laughs> ஆமா. எஸ்.
ஆமாம், அது மாதிரி இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் இருக்குது.
ஆமா. நீ நீ ஆனா நீ வந்து மேட்ச் வந்து பார்த்தது கிடையாது.
ம்.
அப்படிதானே? நீ வந்து சீரியல் அந்த மாரி.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நீ
கிரிக்கெட் வந்து நம்ம வந்து பார்த்தது கிடையாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன பிள்ளையிலேருந்தே நமக்கு கிரிக்கெட் பக்கம் வந்து எங்கள் அப்பா வந்து விட மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம், ம்.
கிரிக்கெட் விளையாடுறதுக்கும் விட மாட்டாங்க. அந்த கிரிக்கெட்டு மேலே நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டே வராதபடி அவங்க பண்ணிட்டாங்க.
ம்.
அப்புறம் கடைசி நம்ம கடைசி வரைக்கும் கிரிக்கெட்டை பற்றி நமக்கு என்னன்னே தெரியாது. சில பேர் நண்பர்களுக்குள்ளே
ம். கிரிக்கெட் சம்மந்தப்பட்டது.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து இந்த டீம் வந்து இந்த டீமுக்கும் மேட்ச்சு, இன்னைக்கு இந்தந்த பிளேயர் விளையாடுறாங்க, இவ்வளோ ரன்னு, இது மாதிரிலாம் பேசுவாங்க.
ம். ம், ம். ஆமா. ஆ.
ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்றுமே புரியாது. என்ன ரன்னு, என்ன யார் பிளேயர், அவங்கெல்லாம் எங்கே விளையாடுறாங்க.
ஆ.
என்கிட்ட யாராவது சில பேர் கேட்பாங்க, எத்தனை ரன் பார்த்தியான்னு.
ம்.
இல்லை, எனக்கு எதுவுமே தெரியாது.
ம்.
தெரியாதுன்னொன்னே என்ன அவங்க ஒரு மாதிரி பார்ப்பாங்க, என்னடா ஐயோ ஒரு ஏதோ வேற்று கிரகத்துல இருந்து வந்த ஒரு அதிசய பிறவியா அப்படிங்கிற மாதிரிலாம் பார்ப்பாங்க.
<laughs> வேற்று கிரகத்துல வந்த
ஆமாம், அந்த மாதிரிலாம் வந்து இருந்திருக்கேன்.
<laughs>
அது நம்ம வீட்டில் வந்து கிரிக்கெட்னாலே அவங்களுக்கு அப்பா அம்மாவுக்கு பிடிக்காது. அதனால் நம்மளும் அதை பார்க்கறதில்ல. அது பிடிக்காதுன்னு சொல்லக்கூடாது, அப்புறம் கிரிக்கெட் ரசிகர்கள் கோவப்பட்டுருவாங்க.
ஆ இல்ல நான் ஏன் இத <laughs> இல்ல அப்படி இல்ல.
ஆ பிடிக்காது இல்லை, அவங்களுக்கு பிடிக்காது. ஆமாம் ஆமாம்
ஆமா. இல்ல நான் இது ஏன் கேட்டேன்னா, இப்ப நான் வந்து இதுக்கு ஆப்போசிட். ஃபுல்லா மேட்ச் எங்க அப்பாவும் உட்காந்து நானும் பார்ப்போமா, மேட்ச் பார்ப்போம். சில நாள் அந்த டிவிலாம் இருக்காதுன்னு சொல்லியிருக்கோம்ல. இல்லன்னா சம்டைம் கரண்ட் இருக்காது.
ஆமாம்.
இல்லன்னா கேபிள் இருக்காது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்கும். அப்போ ஒரு டைம்ல நானும் எங்க அப்பாவும் ஒரு கொஞ்சம் தள்ளி ஒரு டீ கடையில டீ குடிச்சிட்டே கொஞ்சம் மேட்ச் பார்த்தோம்.
ஆ
அது வந்து இந்தியா வெஸ்ட் இண்டீஸ். வெஸ்ட் இண்டீஸ்ன்னு அந்த டீம் கூட விளையாடுவோம். அது இன்னும் ஞாபகம் இருக்கு அந்த ஒன் டே மேட்ச். ஆ அதெல்லாம் நாங்க உட்காந்து டீய குடிச்சிட்டு வ வடைய சாப்பிட்டுட்டு அப்படியே மெதுவா உட்காந்து ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம்லாம் உட்காந்து பார்த்தோம். அது ஞாபகம் இருக்கு எனக்கு. அது மாரி நம்ம ரவணசமுத்திரத்துல பார்த்தீங்கன்னா, அந்த அக்ரஹார இதுல பார்த்தீங்கன்னா, ரெண்டு, மூணு பேர் வீட்ல வந்து இந்த மேட்ச் பார்ப்போம். அ அங்க போ அ பார்த்தீங்கன்னா, ஒரு டெஸ்ட் மேட்ச்னாலும் சரி, ஒன் டே மேட்ச் அப்போலாம் டி டுவெண்ட்டிலாம் கிடையாது. One day match, test match. Test match இருந்தாலும் சரி, ஒன் டே மேட்ச்சா இருந்தாலும் சரி, அங்க உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பத்து, பதினஞ்சு பேர் இருப்பான். ஒரு ஃபோர் அடிச்சா கை தட்டுறது என்ன, விக்கெட் போனா திட்டுறது என்ன, ஏய் இவன் அந்த மாரி அடிச்சுக்கலாம்டா, ஏய் இந்த பா இந்த பால போட்டுருக்கலாம்டா அப்படின்னு சொல்றது என்ன. அப்ப அந்த அந்த தாத்தாக்கெல்லாம் நம்மோட சின்ன சின்ன முட்டாய்லாம் தருவாங்க. பழம் இருந்தா பழம் தருவாங்க, முட்டாய் இருந்தா முட்டாய் தருவாங்க. எனக்கு வந்து என்னன்னா, அ அந்த நம்ம வீட்ல தனியா பார்த்தாலும் இந்த படம் கூட ஓகே.
கண்டிப்பாக. ஆ
ஆனா அந்த மேட்ச் வந்து வீட்ல தனியா பார்க்கிறத விட, இந்த மாரி ஒரு கேங்கா பார்க்கறது ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்லா கைத்தட்டி ஆரவாரமா பார்க்கிறதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஓ சரி.
ஸோ அந்த விதத்துல அந்த டிவி வந்து மைண்ட்ல நல்லா இருக்கு எனக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம். அது மாரி இன்னொரு விஷயம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. என்ன அப்படின்னா, எங்க வீட்ல நான் க காலேஜ் படிக்கும்போது நெனைக்கிறேன். பிஎஸ்சியோ இல்லன்னா டுவெல்த்தோன்னு நெனைக்கிறேன். அந்த டைம்ல டைட்டானிக் படம் போட்டிருந்தான். கே டிவிலயோ இல்லன்னா சன் டிவிலயோ ஏதோ போட்டிருந்தான். கே டிவி தான் நெனைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அந்த டைட்டானிக் படத்து வந்து ரொம்ப புடிக்கும் எனக்கு. ஆனா நான் அதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்ல. அப்ப எப்புட்றா புடிக்கும்னு நீங்க நெனைக்கலாம். அது எப்படின்னா, அந்த இது கேள்விப்படுவோமே, இந்த படம் நல்ல படம். இப்போலாம் வந்து நெட்ல அடுத்த செகண்டே எந்த படம்னாலும் டவுன்லோட் பண்ணலாம். அப்போ கிடையாதுல்ல. இந்த டைட்டானிக் படம் எனக்கு ரொம்ப ரொம்ப புடிக்கும். எப்படியாவது பார்த்தரணும்டா அப்படின்னு ஆசைப்பட்டேன். தியேட்டர்லலாம் பார்க்க முடியல. ஏன்னா ஒரு என்னைக்கோ வந்திருக்கும் அந்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ரெண்டாயிரத்துல வந்திருக்கும். நம்ம ரெண்டாயிரத்தி பத்தில் எதிர்பார்த்தா எப்படி நடக்கும்? அப்போ எங்கள் வீட்டில் என்னை பா டிவி கிடையாது எங்கள் வீட்டில். அப்போ வந்து நான் பார்க்கணும், ஏதோ எக்ஸாம் மறுநாள் ந நடக்க போகுது, படிக்கணும். எங்கள் அம்மா என்னை திட்டிகிட்டே இருக்காங்க. நான் ஏன்னா பக்கத்து வீட்டில் போய் டிவியை பார்த்துட்டு இருக்கேன், டைட்டானிக் படம் பார்த்துட்டு இருக்கேன். அப்போ அந்த டைட்டானிக் படத்தை வந்து பார்த்துட்டு இருக்கேன். கிளைமேக்ஸுக்கு வர்றதுக்கு முன்னாடி விளம்பரம் போட்டாங்க. விளம்பரம் போட்டாங்களா இல்லை கரண்ட் போயிட்டு, ரைட்டு விளம்பரம் போடல, கரண்ட் போயிடுச்சு. உடனே நான் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன். எங்கள் அம்மா வந்து பிடிச்சி திட்டுறாங்க, நீ வந்து இப்போ நாளைக்கு எக்ஸாம் நீ படிக்காமல் இப்படி உட்காந்துருக்கிய அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு புக்கை எடுத்து வச்சிருக்கேன், என்னால் மைண்டு நிற்கவே மாட்டுக்கு. ஐயோ கிளைமேக்ஸ் எப்படி இருக்கும், கிளைமேக்ஸ் எப்படி இருக்கும், எனக்கு அந்த ஆசையாக அப்படியே இருந்துச்சு. எனக்கு வந்து கடவுள்லாம் வேண்டியதுக்கு எப்படியா கரண்ட் வந்துடணும், நான் டிவியை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கரண்ட் வந்துட்டு புக்கை தூர தூக்கி போட்டு உடனே போய் பக்கத்து வீட்டில் அந்த அண்ணன், ஒரு அண்ணன் வீட்டில் உண்டு டிவி. உடனே அவங்க வீட்டில் உட்காந்து அந்த டைட்டானிக் படத்தோட கிளைமேக்ஸ் பார்த்தேன். பார்த்துட்டு அந்த அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வந்து இந்த ஜாக் அப்படிங்கிற அந்த ஹீரோ வந்து இறந்துருவார். அவர் தான் வந்து ஹீரோனை காப்பாற்றிட்டு அவர் இறந்துருவார். அந்த சீனை பார்த்துட்டு எங்கள் வீட்டில் உட்காந்து நான் அழுதேன். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. அங்கேருந்து பார்த்துட்டு அந்த கிளைமேக்ஸை பார்த்துட்டு எங்கள் வீட்டில் உட்காந்து இதை அழுதுட்டே இருந்தேன், சார் இப்படி ஜாக் போயிட்டாரே ஜாக் போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஞாபகங்கள்லாம் அந்த டிவி சம்மந்தப்பட்டது என் வாழ்க்கையில் இருக்குது. சொல்லுங்க இசக்கிராஜ், நீங்கள் உங்களை பற்றி, டிவியை பற்றி.
ஹலோ, கட் பண்ணுங்க.
ம்.
ரொம்ப நன்றி நண்பா. இந்த மகிழ்ச்சியான இந்த நைன்டி கிட்ஸ் நம்மளுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிடுறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தையும் வாய்ப்பையும் கொடுத்ததுக்கு என்னுடைய நண்பன் சந்தானத்துக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். இந்த நைன்டி கிட்ஸுங்கிறவங்கள எதுக்காக நம்ம ரொம்ப வந்து ஒரு முன்னிலைப்படுத்தி அந்த விஷயங்களை வந்து நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, டூ கே கிட்ஸுங்கிறது வந்து ரெண்டாயிரத்துக்கு பிறகு நல்ல தொழில்நுட்பம் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. அது மாதிரி எண்பதுகளுக்கு முன்பு வந்து அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் வளராமல் இருந்தது. இந்த இடைப்பட்ட காலத்தில் ஒரு தொழில்நுட்பம் அதிகமாக வளர்ந்தும் வளராமையும் வளர்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சமயங்களில் பிறந்த இந்த தொண்ணூறுகளில் பிறந்த இந்த பசங்களுக்கு வந்து நடந்திருக்கக்கூடிய வாழ்க்கையில் நடந்தக்கூடிய அனுபவங்கள், அந்த சம்பவங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ருசிகரமாகவும் ரொம்ப இயற்கையோடையும் ஒரு யதார்த்தமாகவும் இருக்கும். அதனால் இந்த மாதிரி விஷயங்களை பற்றி பேசுறதுக்கு வந்து ஏ ஒரு எபிசோடே காணாது. நான் அடுத்தடுத்து நிறைய நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம் அதை பற்றி தொடர்ந்து. பம்பரங்கள் விளையாடுறதை பற்றி, அப்புறம் கோலிக்கா விளையாண்டது, அப்புறம் கண்ணாமூச்சி விளையாண்டது, திருவிழாக்கள் வந்துட்டா பசங்கள்லாம் சேர்ந்து அந்த பந்தல் போடும்போது அந்த ஊர் முப்படாதியம்மன் கோயில் பந்தல் அவங்க போட்டுக்கிட்டு இருக்கும்போது அங்கே இருந்து விளையாடுறது, அப்புறம் ஆற்றில் வந்து நிலாச்சோறு போய் சாப்பிட்டது, அப்புறம் கோயிலில் பஜனை நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டது, அப்புறம் தைப்பொங்கல் தோறும் வந்து விளையாட்டு போட்டி வருடத்துக்கு ஒரு முறை வரும், அது எப்போ வரும்னு சொல்லி ஆர்வமாக காத்திருந்து அதில் விளையாடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை பேசுகிறதுக்கு வந்து ஒரு எபிசோடு காணாது. அடுத்தடுத்து வரக்கூடிய எபிசோடுகளில் நம்முடைய கருத்துக்களை நம்ம நானும் என்னுடைய நண்பனும் சேர்ந்து பகிர்ந்துக்கிடுறோம். எங்களுடைய க எங்களுடைய இந்த அனுபவங்களை கேட்டவங்களுக்கு எங்களுடைய நன்றி.